ரேஷன் கடையில் பச்சரிசியோ இல்லை கோதுமையோ வாங்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இதை பண்ணுங்கள். ஸோ நான் எப்போவுமே ரேஷன் கடை பச்சரிசி வந்து ரொம்பவே பயன்படுத்துவேன். கடைகளில் வந்து இந்த பச்சரிசி மாவில் வந்து இந்த புட்டு மாவு, இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுலாம் தனியாக வாங்குறதே கிடையாது. எப்போவும் நான் என்ன பண்ணுவேன்னா, ரேஷன் கடையில் பச்சரிசி ஒரு 10 கிலோ போடுறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணியை வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிறவேங்க. ஸோ பச்சரிசி மட்டும் நீங்கள் கழுவுனா போதும். கோதுமை வந்து அந்தளவுக்கு நீங்கள் கழுவ வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து புடச்சிட்டு தூசியை மட்டும் எடுத்துட்டா போதும். ஆனால் வந்து பச்சரிசி மட்டும் நீங்கள் கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பச்சரிசி மாவு ரொம்ப நாளைக்கு வரும், கெடாது, பூச்சி அந்த மாதிரி எதுவுமே வராது. நீங்கள் கழுவிட்டு அதில் கூடிய தூசியை மட்டும் எடுத்துட்டு, இப்போ வந்து வெயில் காலங்கிறனால நல்லா வெயில் அடிக்கி மாடி போயிட்டு கோதுமையும் வெயிலில் காய போடுறேங்க. அப்படியே வந்து நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஒரு துணியை போட்டு நல்லா ரெண்டையும் காய வச்சுருங்க. நம்ம காய வைக்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிசியும் கோதுமையும் சரி நல்லா வந்து நொறுங்குற கண்டிஷனில் இருக்கணும். அப்படி அந்த நொறுங்குற கண்டிஷனில் போயிட்டு நீங்கள் வந்து ரைஸ் மில்லில் திரிக்க கொடுத்தீங்க அப்படின்னா மாவு நல்லா சூப்பராக வரும். அதே சமயம் நல்லா காய வச்ச பொருளில் வந்து டக்குன்னு வந்து பூச்சி பொட்டு எதுவுமே வராது. ஏன்னா நம்ம வந்து நல்ல சூரிய ஒளியில் காய வைக்கிறனால அதில் எதுவும் பூச்சி பொட்டு அந்த மாதிரி எதுவும் சின்ன சின்னதாக இருந்தால் கூட அது வந்து சீக்கிரமாக செத்து போயிடும். இது கூட கைண்ட் ஆஃப் வந்து ஒரு ப்ரிசர்வேஷன் மெத்தடு தான் சன்லைட்டில் பண்ணுறது. ஸோ நீங்கள் தாராளமாக சூரிய ஒளியில் காய வைக்கிற பொருட்களும் ரொம்ப நாள் வந்து கெடாமல் பார்த்துக்காக்கலாம். ஸோ இப்படி தான் நான் பச்சரிசி பண்ணுறேன். பட் பச்சரிசி நீங்கள் நேராக காய வச்சுட்டு இல்லை கோதுமை இந்த மாதிரி வந்து நீங்கள் உடனே கொண்டு வந்து வெறும் கோதுமை வெறும் பச்சரிசியை மட்டும் நீங்கள் வந்து ரைஸ் மில்லில் திரிக்காதீங்க. பட் அதை என்ன வித்தியாசமாக எப்படி திரிக்கலாம்னா, நீங்கள் வந்து கடைகளில் வந்து மல்டிகிரெயின் வந்து கோதுமை மாவு வாங்குவீங்க. ஆனால் வீட்லேயே மல்டிகிரெயின் எப்படி பண்ணலான்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கீங்க, அரை கிலோ 1 கிலோ, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக ராகி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஓமம் இருக்குது பார்த்தீங்களா, ஓமத்தை வந்து நீங்கள் கோதுமையோடு திரிக்கும் போது போட்டிங்கன்னா நல்லா வாசம் வரும். அப்புறமா கோதுமையில் புரதச்சத்து இருக்குது, ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் தூக்கலாக்குறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொண்டக்கடலை பச்சை பயிறு இதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து யாராச்சும் சுகர் பேஷண்ட் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி வெந்தயத்தை கோதுமையோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க, அது இன்னுமே ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி வந்து அந்தளவுக்கு செரிமானம் எல்லாத்துக்குமே ஒத்துக்காது. குழந்தைங்களுக்கெல்லாம் பச்சரிசி கொடுக்குறீங்கனாலே பச்சரிசியோட சுக்கு, அப்புறமா வாசத்துக்கு ஏலக்காய், இதை மறக்காமல் சேர்த்து போட்டு நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து திரிங்க.
மாதிரி நீங்கள் கோதுமை அரைச்சிங்கன்னா கடையில் மல்டிகிரெயின் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதே சமயம் பச்சரிசி வந்து இன்னும் வந்து சுவையாகவும் வாசமாகவும் இருக்கும்.
இப்படி அரைக்கிற கோதுமை மாவும் சரி பச்சரிசி மாவும் சரி சூப்பராக இருக்கும்.
ஸோ ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நன்றி. இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.